வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நடிகர் vijay periyar பிறந்த நாளுக்கு periyar திடலுக்கே, அதாவது ஒரு பெரிய, அதாவது காலையில் 10 மணிக்கு அவர் வருவாருன்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இருந்தாலும் பெரிய லெவலில் வருவாரான்னு உறுதி கிடையாது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் இருந்த நிலையில் திடீர் விசிட் மாதிரி அடிச்சிருக்காரு. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலில் அவர் பாட்டுக்கு வந்து மாலை அணிவித்துட்டு பெரியாருக்கு வணக்கம் வைத்துட்டு கிளம்புகிறார். இந்த செய்தி நேற்று ஒரு பரபரப்பாயிருச்சு. ஏன்னா திமுகவோ அதிமுக, மதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள், காங்கிரஸ், தமிழ் மாநில காங்கிரஸ், bjpயுடன் கூட்டணியில் இருக்கக்கூடிய இதர கட்சிகள்னு பல கட்சிகள் வந்து வைத்தாலுமே vijay வைப்பாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. இந்த நிலையில் தான் vijay வைத்திருக்கிறார். ஏன்னா vijay கட்சி தொடங்கினாலுமே அவர் ஏற்கனவே periyar, அம்பேத்கர், காமராஜன் சொல்லியிருக்காரு. அண்ணா மட்டும் ஏன் மிஸ்ஸிங்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் அவர் வந்து periyar பிறந்தநாளுக்கு மாலை வைத்தது மூலமாக அவர் ஒரு திராவிட எதிர்ப்பு அரசியல் செய்வார் என்று செய்ய வேண்டும் என்று விரும்பிய பாஜகவுக்கு ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். இந்த ஒரு சம்பவத்தை வச்சுட்டு அவர் ஒரு பெரியாரிஸ்டாக இருப்பார், சமூக நீதி, இடஒதுக்கீடு இதிலெல்லாம் அவர் சரியாக இருப்பாரா நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. இது வரைக்கும் இடஒதுக்கீடு குறித்து EWS 10% கொடுத்து, முல்லை பெரியாறு, காவிரி பிரச்சனை, ஈழத்தமிழர்கள் இதெல்லாம் குறித்து அவர் என்ன நிலைப்பாடு எடுக்கப் போகிறார் என்று நமக்கு தெரியாது. ஆனால் தமிழ்நாட்டில் அரசியல் செய்பவர்கள் பெரியாரை தொட்டு தான் செய்ய முடியும் அப்படிங்கிற அந்த அரசியல் அறிவு vijayக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இங்கே periyar எதிர்ப்பு அரசியல் பேசுனா இங்கே யார் பாரதிய ஜனதாவுக்கு தமிழ்நாட்டில் என்ன இடமோ அந்த இடம் தான் நமக்கு கிடைக்குங்கிறது அவர் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாம் தமிழர் சீமான் நுடன் vijayயை இணைச்சு பேசினாங்க. சீமான் அவர்களுடைய கொள்கைங்கிறது periyar எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்புன்னு தான் தொடர்ச்சியாக பேசிட்டு வர்றாரு. திராவிடத்தை ஒழிக்கணுங்கிறார், ஆரியத்தை ஒழிக்க வேண்டும் அப்படிங்கிறத விட திராவிடத்தை ஒழிப்போங்கிறாரு. ஏக இந்திய அரசியல் எதிர்ப்பதை விட திராவிட கட்சிகள் அழியணும், திராவிட கொள்கைகள் அழியணும், திராவிடங்கிற பேர் அழியணும்னு அவர் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில் vijay கொடியை அறிவித்த போது அவங்க என்ன சொன்னாங்க? ஆஹா, ரெண்டு யானை, தமிழர்கள் வலசை, அவர் தமிழ் உணர்வு, அந்த மலரை பாருங்க, தமிழர்களுடைய வாகை மலர். அப்போ அவர் தமிழ் தேசியத்தை எடுக்கிறார். அவர் எடுக்கிற தமிழ் தேசியம் திராவிட எதிர்ப்பாக தான் இருக்கும். திராவிடங்கிற பேர் அவர் கட்சி பேரில் இல்லை, அவர் கொடியில் திராவிட அடையாளம் இல்லை, தமிழர் அடையாளம் இருக்குது இப்படின்லாம் ஒரு என்ன சொல்றது இன்டர்பிரேஷன் வந்து அவங்க கொடுத்தாங்க. அப்படி ஒரு பொழிப்புரை வந்து அவங்க கொடுத்தாங்க. ஆனால் vijay வந்து அதுக்கு எதுவும் பதில் சொல்ல, இப்போ வரையும் vijay கொடிக்கு vijay தான் விளக்கம் சொல்லணும். அவர் என்ன சொன்ன போறாருன்னு நமக்கு தெரியல, அது பார்ப்போம். ஆனால் பெரியாரை எதிர்த்தோ பெரியாரை மறுத்தோ periyar மரபுக்கு எதிராகவோ நான் அரசியல் செய்ய மாட்டேன், அது என் அரசியல் வழி அல்ல அப்படிங்கிறது vijayக்கு தெரிஞ்சிருக்கு, அல்லது செய்தி போய் சேர்ந்திருக்கு. தமிழ்நாட்டில் பெரியாரை தவிர்த்து எஸ்ஏசியே சொல்லியிருப்பார், அவங்க அப்பாவே சொல்லியிருப்பார், periyar எதிர்ப்பு திராவிட எதிர்ப்பு அரசியல் பேச முடியாது, பேசினால் தமிழ்நாட்டில் எடுபடாது, அப்படி பேசியவர்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் மாதிரி தனியாக இருக்க வேண்டியதான ஒழிய ஒரு மைய நீரோட்ட அரசியலில் கலக்க முடியாதுங்கிற அந்த அரசியல் அறிவு vijayக்கு இருக்கின்ற காரணத்தினால்தான் அவர் வந்து periyar திடலுக்கு வந்து ரொம்ப வெளிப்படை, அவர் அவங்க வீட்டில் வச்சு பெரியாருக்கு மரியாதை செஞ்சிருக்கலாம். யோசித்து பாருங்க, வீட்டில் வச்சு ஒரு பெரியாருக்கு இது பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து வெளியிட்டு Twitterல போடுங்கன்னு சொல்லியிருக்கலாம். periyar திடலுக்கு வந்து இருக்கிறார், வந்து அந்த கம்பீரமான periyar சிலைக்கு கீழே உட்கார்ந்து அந்த மலர் தூவி வணக்கம் வைத்துட்டு அவர் போயிருக்கிறார் என்றால் இது ரொம்ப குறிப்பிடத்தகுந்த செய்தியை vijay வெளியிட்டிருக்கிறார். அவர் என்னுடைய அரசியல் என்பது திராவிட எதிர்ப்பு, periyar எதிர்ப்பு கிடையவே கிடையாது அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறார். இதற்கு தமிழிசை அவர்கள் பதில் சொல்லும் விதமாக சொல்லியிருக்காங்க, திராவிட சாயம் பூசிக்கொண்டார் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், தமிழிசை அவர்களே பெரியாரை எதிர்த்து பேசல. நல்லா கவனிச்சு பாருங்க. tamilisaisoundararajan அவர்கள் பாஜகவில் இருந்தாலும், பாஜக தலைவராக இருந்தவராக இருந்தாலும், ஆனால் அவரால் வந்து நேற்று மோடி பிறந்தநாள் கொண்டாடினா கூட periyar அவரால் திட்ட முடியல. அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றாலும் அந்த கருப்பு சட்டைகளுக்கு நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் தான் தமிழிசை சொல்றாங்க. h raja டோன்ல தமிழிசையால பேச முடியல. ஏன் அண்ணாமலை அவர்கள் கூட h raja டோன்ல periyar எதிர்ப்பு பேச மாட்டாங்க. எல்முருகன் அவர்கள் தலைவராக இருந்தபோது பெரியாருக்கு வாழ்த்தே, periyar பிறந்தநாள் வாழ்த்தே சொன்னாங்க. ஈவேரான் சொல்கின்ற அந்த RSS கலாச்சாரத்திலிருந்து வேறுபட்டு எல்முருகன் வந்து பெரியாருங்கிறார். ஏன்னா என்ன இருந்தாலும் எல்முருகனுக்கு இன்று எல்முருகன் அடைந்திருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு பெரியாருடைய அரசியல் காரணம் அப்படிங்கிறது எல்முருகனுக்கும் தெரியும், அண்ணாமலை அவர்களுக்கும் தெரியும். நான் பிராமின் பாலிடிக்ஸ் மூலமாக தான் நம்மலாம் bjpக்குள்ளே இருக்கோம். இல்லைன்னா ஒரு பிராமண கட்சியான பார்ப்பன கட்சியான பாஜகவில் நாம் இந்த இடத்துக்கு வந்திருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் அது காரணம். எஸ்வி சேகர் நம்மளை எதிர்க்கிறார் என்றால் அது ஒரு காரணம் அப்படிங்கிற அரசியல் ஏதோ ஒரு வகையில் புரிஞ்சிருக்கும். முழுமையாக புரிந்திருக்கோ இல்லையோ, ஏதோ ஒரு வகையில் தெரிஞ்சிருக்கும். ஆக தமிழிசையாக இருந்தாலும் வானதி சீனிவாசன் கூட பெரியாரை திட்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஒரு லேடி. இன்னைக்கு பெண்களுடைய அரசியல் பங்கு, சமூகத்தில் பெண்களுடைய பங்கு, பெரியாருடைய பங்களிப்பு என்னங்கிறது கண்டிப்பா வெளிப்படையாக அவங்க சொல்ல முடியாது, உள்ளுக்குள்ள அவங்களுக்கு தெரியும். ஆகவே வானதி சீனிவாசனோ தமிழிசை சவுந்தரராஜனோ எல்முருகனோ அண்ணாமலையோ கூட h raja அளவிற்கு பேச முடியாது. இப்போ தமிழிசை கூட நேற்றுக்கு periyar பிறந்தநாள் விழாவுக்கு மறைமுகமாக வாழ்த்து தான் சொல்லியிருக்கிறாங்க. h raja தான் புலம்புவார், ஆகா தமிழிசை கூட வாழ்த்துறாங்களேன்னு. வேற வழி இல்லை, அப்படி ஒரு நிலை தமிழ்நாட்டில் இருக்கு. என்று periyar காங்கிரஸ் கமிட்டி தலைவராக periyar அவர்களும் வரதராஜ நாயுடு போன்றவர்கள்லாம் வந்ததற்கு பிறகே இன்னொரு பிராமின் பார்ப்பனர் வந்து காங்கிரஸ் கட்சியிலே தலையெடுக்க முடியல. சத்தியமூர்த்தி ஐயர், ராஜாஜி காலகட்டங்களுக்கு பிறகு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியில் கூட ஒரு நான் பிராமின் தலைவர்கள் தான் தொடர்ச்சியாக வந்தாங்க. இன்னும் சொல்ல போனால் இளைய பெருமாளை தான் நம்ம போடணும் தமிழ்நாட்டு தலைவரான இந்திரா காந்தி தீர்மானிக்கிற அளவுக்கு தமிழ்நாடு மண் இருந்தது. அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் கட்சியிலும், சனாதன கட்சி என்று அழைக்கப்பட்ட காங்கிரஸ் கட்சியிலும், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலும், பாரதிய ஜனதா மூன்று தேசிய கட்சியிலும் பாருங்க, periyar தலையெடுத்ததற்கு பிறகு தமிழ்நாட்டில் மாநில தலைவர்களாகவும் மாநில செயலாளர்களாகவும் நான் பிராமின் தான் வந்தாங்க. நான் பிராமின்ஸ் தான், பிற்படுத்தப்பட்டவர்கள் தான். periyar தலையெடுத்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் மூன்று தேசிய கட்சிகளிலும் உங்களுக்கு நான் பிராமின் தான் தலைவராக போடக்கூடிய சூழல் வந்தது. அதுதான் பெரியாருடைய வெற்றி. periyar ஏதோ திக, திமுக, அதிமுகவில் தாக்கம் ஏற்படுத்தியவர் அல்ல. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டின் அரசியல் சூழலில் ஒரு சூறாவளியை கிளப்பி பார்ப்பனர் அல்லாத அனைவருக்கும், பிற்படுத்தப்பட்டோர், பட்டியல் சமூகத்தினர் அனைவருக்கும் ஒரு அதிகாரம் வருவதற்கு அவர் உதவி செய்திருக்கிறார் என்பதுதான் உண்மை. அந்த உண்மை தெரிந்தனால்தான் tamilisaisoundararajan அவர்களாலேயே மிகப்பெரிய அளவில் ஒரு என்ன சொல்ல முடியும், பெரியாருக்கு எதிராக எதிர்வினையாற்ற முடியல. அந்த உண்மை தெரியும், இது நாக்பூருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் பெரியாரை எதிர்த்து கொண்டு அரசியல் செய்ய முடியாது. அதனால தான் h raja போன்றவர்கள்லாம் இப்போ periyar எதிர்த்து ரொம்ப பேசுறது இல்லையே. periyar சிலையை உடைக்கணுங்கிறாரு, ஈவேரா சிலையை தகர்க்கணும்னாரு, இது ஈவேரா மண்ணுனாரு, அவரை பற்றியெல்லாம் உண்மைக்கு மாறான நிறைய கருத்துக்களை periyar குறித்து பேசினவர் கூட இப்போ அமைதியாக தான் இருக்கிறார். பெரியாரை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் h raja, S V Sekar, Ila Ganesan போன்றவர்களால் தான் பெரியாரை பழிக்க முடியுமே ஒழிய, ஏன்னா அவங்களுக்கு நேரடி பாதிப்பு பெரியாரால். அண்ணாமலை, எல்முருகன், tamilisaisoundararajan, வானதி சீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்றவர்களாம் பெரியாரை ஆதரித்து பேச முடியாது. ஏன்னா இருக்கிற இடம் பெரியார் பிஜேபிங்கிறதுனால இவங்க அளவுக்கு வன்மத்தோடு விமர்சிக்க வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை என்பது அவர்களுக்கே தெரிஞ்சிருக்கு. ஸோ vijay பெரியாரை ஏற்றுக்கொண்டதல்ல, தமிழிசை முதற்கொண்டு நேற்று வாழ்த்து சொல்லியிருக்கிறார்கள் என்கிற நுட்பமான அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த அரசியல். ஆனால் பாஜகவில் இருக்க தமிழிசை கூட periyar பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறார். நேற்று விஜயை விமர்சித்து இன்னொருவர் பதிவு போடுறாரு, மோகன்ஜி என்பவர். அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஒரு வன்னியர்கள் இடஒதுக்கீடு குறித்து vijay பேசலை அப்படின்னு அவர் சொல்லியிருந்தா நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடு குறித்து குரல் கொடுக்கணும்னு அவர் சொல்லியிருந்தா நான் மகிழ்ச்சி அடைஞ்சிருப்பேன். ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து தெரிவிக்கல, vijay தப்பான பாதைக்கு போறாரு அப்படின்னு RSS டோன்ல எடுக்கிறார். vijay சமூக நீதிக்கு என்ன பண்ணாரு, வன்னியர் சமுதாயத்துக்கு இடஒதுக்கீடுக்கு என்ன போறாரு, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இடஒதுக்கீடுக்கு என்ன செய்ய போறாரு, இந்த மாதிரி கேள்விகளை கேட்கலாம். ஏன்னா அவர் ஒரு வன்னியர் சமூகத்துக்காக தொடர்ந்து படம் எடுக்கிறார். நீதிபதிகளில் வன்னியர்கள் பிரதிநிதித்துவம் இல்லை, தலைமைச் செயலாளர்கள் தொடர்ந்து அரசு செயலாளர்களில் ஒருவர் கூட வன்னியர்கள் இல்லை, இந்த மாதிரியான கோரிக்கை வைத்து vijay இதுக்கெல்லாம் குரல் கொடுப்பாரா, குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் கோரிக்கை வைத்திருந்தா கூட நான் மோகன்ஜியை பாராட்டுவேன். ஆனால் அவர் நீ பிள்ளையார் சதுர்த்திக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கல, அப்புறமேட்டு ஓணம் பண்டிகைக்கு ஏன் வாழ்த்து தெரிவிச்ச, இந்த மோகன்ஜி periyar பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவிச்சாரான்னு தெரியல. ஸோ vijay வந்து தெளிவாக இருக்கிறார். யாருடைய குரல்களை புறந்தள்ளி விட்டு யாருடைய குரல் இங்கு பெரும்பான்மையாகவும் மக்களுடைய மனசாட்சியாகவும் இருக்கிறது என்பது அவருக்கு நல்லா தெரியுது. அதனால தான் periyar பிறந்த நாளுக்கு அதாவது பிள்ளையார் சதுர்த்திக்கு இவர் வாழ்த்து சொல்லுங்கிற விமர்சனம் வந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலையில் அதை பற்றி கவனிக்காம அவர் பாட்டுக்கு வந்துட்டு periyar சிலைக்கு மாலை தெரிவிச்சுட்டு போறார். இதனால் விநாயகர் சதுர்த்திக்கு நீ ஆண்டுக்கு ஆண்டு அவர் தெரிவிக்க மாட்டார்னா சொல்ல முடியாது. ஏன்னா vijay ஒன்றும் பெரிய நாத்திகரோ ஒரு பெரிய சமூக நீதி சிந்தனையாளரோ இது வரைக்கும் எனக்கு தெரியல, அந்த மாதிரி எதுவுமே வெளிப்படுத்திக்கல. ஆனாலும் அவருக்கு periyar இல்லாமல் இங்கே எதுவும் செய்ய முடியாதுன்னு மட்டும் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் பெரியாரை விமர்சிப்பவர்கள் இங்கே வந்து ஒரு ரொம்ப ஒரு சிறு குழு குறுங்குழுவாதமாக போயிடுறாங்க. பெரியார் மைய நீரோட்ட அரசியல் கலக்கணும்னு நினைக்கிறவங்க பெரியாரை ஏற்றுக்கிறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, தேர்தலில் நான் நிற்க மாட்டேன் என்று சொன்ன பெரியாரை தேர்தலில் நின்று எப்படியாவது மக்கள்கிட்ட ஒரு அங்கீகாரத்தை வாங்கணும்னு நினைக்கிற எல்லோருமே பெரியாருடைய ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர் எலெக்ஷனில் ஒருபோது நிற்கலை. அப்போ எவ்வளோ பெரிய சக்தியாக தமிழ்நாட்டில் periyar இருக்கிறார். ஏனென்றால் பெரியாரால் பலனடைந்தவர்கள் இன்று படித்தவர்களாக இருக்கிறார்கள், பதவியில் இருக்கிறார்கள். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இப்போ எப்படி இருக்கோம், 70 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோம், இன்னைக்கு எப்படி இருக்கோங்கிற அந்த உண்மை தெரிஞ்சிருக்கு. அவங்களாம் பெரியாரிஸ்டுகளோ தீகாக்காரங்களோ கிடையாது. ஆனாலும் அவர்களுடைய படிப்பறிவு, பட்டறிவு, அனுபவம், சிந்திக்கிற தன்மை, ஆகா இன்னைக்கு ஒரு வன்னியர் சமுதாயம் முன்னேறி இருக்கு, நாடார் சமுதாயம் முன்னேறி இருக்கு, பட்டியல் சமூகத்தினர் இத்தனை பேர் வந்திருக்காங்கன்னா அதுக்கு தமிழ்நாட்டில் நடந்த புரட்சி. நீங்கள் மற்ற மாநிலத்தில் தேசிய கட்சிகளில் இன்னும் ஒரு நான் பிராமின் தலைவராக முடியுமான்னு கேட்டால் அது ஒரு சந்தேகம்தான். தமிழ்நாடு அளவுக்கு கிடையாது. மற்ற மாநிலங்களில் நீதித்துறைகளில் ஒரு பட்டியல் சமூகத்தினர் இத்தனை பேர் இருக்க முடியுமா, ஒரு பிற்படுத்தப்பட்டவர்கள் இத்தனை பேர் இருக்க முடியுமா? கண்டிப்பாக கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இது சாத்தியம். உங்களுக்கு அரசு செயலாளர்கள், டிஜிபி, நீதிபதிகள், இப்படி எல்லா துறையிலும் பட்டியல் சமூகத்தினரும் பிற்படுத்தப்பட்டவர்களும் அதிகமாக இருக்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. இது யாரால் சாத்தியம் என்பது புரிந்திருக்கிறது. ஆகவே தான் இங்கே நீங்கள் என்ன அரசியல் செஞ்சுக்கோங்க, திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்னு, ஆனால் periyar எதிர்ப்பு அரசியல் செஞ்சால் நீங்கள் ஓரங்கட்டப்படுவீர்கள் என்பது அரசியலில் புதிதாக குதித்திருக்கும் vijay அவர்களுக்கு கூட அந்த செய்தி போய் சேர்ந்திருக்கிறது என்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். vijay பெரியாரை ஏற்றுக்கொண்டார் என்பது அல்ல செய்தி. periyar இல்லை என்றால் யாரும் இங்கு அரசியல் அனாதையாகி விடுவார்கள் என்பதுதான் தெரிந்து கொள்ள வேண்டிய அரசியல் செய்தியாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளணும். தமிழிசையே வாழ்த்து சொல்லியிருக்காரு மறைமுகமாக. h raja போன்றவர்கள் தான் பெரியாரை நினைச்சு புலம்புகிறார்கள், கதறுகிறார்களே ஒழிய இது புரிஞ்சுக்கணும். மோகன்ஜி போன்றவர்கள் எதற்கு என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. தன்னுடைய சமூகத்துக்கே அவர்கள் தொடர்ச்சியாக எதிராக பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயமும் வருது. இந்த நேரத்தில் இன்னொரு விஷயம் பதிவு செய்யணும். மதுரையில் சில இடங்களில் periyar பிறந்தநாளுக்கு முழக்கம் வரக்கூடாது, பேரணி வைக்கக்கூடாது, பாட்டு போடக்கூடாது என்று காவல்துறை கட்டுப்பாடு விதித்ததாக ஒரு தகவல் எனக்கு வந்தது. பெரிய அளவில் செய்திகள் வரல, பட் எனக்கு ஃபோனில் சில பேர் மதுரையிலிருந்து சொல்கிறாங்க. இது ரொம்ப வருந்தத்தக்கது. ஏன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருமே பெரியாரை கொண்டாடி கொண்டிருக்கிற நிலையில் இங்கே தமிழ்நாட்டு காவல்துறை வந்து பெரியாரை போட்டால் மதத்தின் நம்பிக்கை புண்படும், கடவுள் நம்பிக்கை புண்படும்னு ஒரு ஒன்றுக்கும் உதவாத ஒரு காரணங்களை சொல்லி அதை தடை செய்வது அல்லது நிறுத்துவது, தோழர்களின் உற்சாகத்தை தடுப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இன்னொரு பக்கம் மக்களே ஏற்றுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆனால் அரசு நிர்வாகம் காவல்துறை தடுக்கிறது அப்படிங்கிற அந்த செய்திங்கிறது ரொம்ப மன வருத்தத்தை தருது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்காமல் தடுக்க வேண்டிய பொறுப்பும் அரசுக்கு இருக்குங்கிறத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.